வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். நேற்று பார்த்தீங்கன்னா சிறு ஏற்றத்தில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு காலை நிலவரப்படி சரிவில் காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிக கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எந்த அளவுக்கு சரியும், எப்படி சரியுங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை 101 ரூபாய் வந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு நம்மளுக்கு 100 ரூபாய் 50 பைசாவாக இருக்குது. இதே வேலை 8 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 808 ரூபாயாக காணப்பட்டது. 80 பைசா விலை சரிஞ்சு 807 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு என்ன இருக்குன்னா நமக்கு வந்து 100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7789 காணப்பட்டது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7778 இருக்கு. 8 கிராம் 62,312 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 62,304 காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 8 கிராமோட விலை இப்போ 62,000 காணப்படுறது. மேலும் நமக்கு குறைந்தபட்சம் 2200லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 4550 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை நம்ம வந்து அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7140 காணப்பட்டது. 1 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 7139 இருக்கு. 8 கிராம் 57,120 காணப்பட்டது. 8 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 57,112 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு என்ன போகுதுன்னா 2150லேருந்து அதிகபட்சமாக 4150 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை மேலும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்குன்னா இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இப்படி பங்குச்சந்தைகள் ஏற்றம் பெறப்ப இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாசா சரியும். இந்திய பங்குச்சந்தை 81,800 புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே அதனுடைய சரிவை சந்திக்க போகிறது. நமக்கு ஒரே நாளில் இந்திய பங்குச்சந்தை 800 புள்ளிகளுக்கு மேல் உயர்ந்து காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தையை பொறுத்தவரை இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது ஒரு ஆதரவாக உள்ளது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்திய பங்குச்சந்தையானது மேலும் நமக்கு 1500 புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக 3500 புள்ளிகள் வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் இந்த வாரத்தில் மிகப்பெரிய சரிவுகளை நாம் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.